ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வயலில் ஒரு பனைமரம் இருக்குது. அதில் பாருங்கள் எவ்வளோ தூக்குனாங்குருவி இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு 50 கூடாச்சும் அதில் மேலே கட்டியிருக்குது. அந்த க்ரீனாக இருக்கிற கூடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டினது. அந்த புல்லை தான் எடுத்து கொண்டு வச்சு கட்டும். அது காய காய பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலர் மாறிடும். பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒரு குருவி வந்து ஆல்ரெடி அழகாக கட்டிக்கிட்டு இருக்கு கூடு. வீடியோவில் சரியாக கேப்சர் பண்ண முடியல. இதே பாருங்கள், இதில் எல்லாமே வந்து இப்போ குருவி இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஹோல் வெளில இருக்க தவிர உள்ளே வந்து நம்ம கொட்டாஞ்சி போல் உள்ளே வந்து அழகாக எக்கு வைக்கிற மாரி உள்ளே ஒரு நெஸ்ட்டு மாரி கட்டியிருக்கும். அதில் தான் எக்கு வைக்கும். ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ஹோல் இருக்கும். அளவுக்கு எடுக்க முடியல, ஆனாலும் ஓரளவுக்கு கேப்சர் பண்ணுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக கூடு கட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற நாற்று நட்டுருக்குறாங்க இல்லையா, இதில் உள்ள புல்லை தான் ஃபுல்லாகவே இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு கூடு கட்டுவாங்க. சில பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது உள்ளேயே கூடு கட்டியிருக்குங்க. கரெக்டாக அந்த அரைப்பறக்கிற டைமில் வந்து அதுக்குள்ளேயே வந்து எக் வச்சு சிக்கெலாம் வெளில வந்துடும். கரெக்டாக அரைப்பும் அறுத்துருவாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்போ வந்து கரெக்டான டைமுன்னு. இவங்களாம் வந்து தூக்குனாங்குருவி. பாருங்கள், உங்களுக்கு நான் வீடியோ முடிஞ்சளவு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். உட்காந்துருக்குறாங்களா, அப்படியே கூட அழகாக கட்டுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய காற்றுலேயே கீழேயே விழுந்து கிடக்குது. எல்லாம் நெக்ஸ்ட் பஸ்லேருந்து வெளில போகிறாங்க. அவ்வளோதான் காய்ஸ். இது போல் புது புது கண்டென்ட் என்னோடய சேனலில் கண்டிப்பாக வரும், மறக்காமல் பாருங்கள். Tata bye, see you next வீடியோவில் பார்க்கலாம்.